ஒரு சினிமாவுக்கு கேமரா எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் தான் ஸ்கிரிப்ட் புக். பட் அந்த ஸ்கிரிப்ட் புக்கே இல்லாமல் மேக்ஸிமம் டேஸ் ஷூட்டிங் போன ஒரு டேரக்டர் இருக்கார். அவர் யாருன்னு பார்க்கலாம். Welcome to hundred days hundred legends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா famous actor director Manivannan sir அவர்கள் தான். எஸ், நான் சொன்னது உண்மை தான். இவர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஷூட்டிங்க்கு போகும்போது பேப்பரில் அந்த சீன் நம்பர் மட்டும் போட்டிருப்பாராமா. பட் ஸ்கிரிப்டு டைலாக்கு அதெல்லாம் எதுவுமே எழுதியிருக்க மாட்டாராமா. அவருக்கு மெமரியிலே தெரியுமாமா இதுக்கடுத்து இந்த சீன், இதுக்கடுத்து இந்த சீன் எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. அந்த சீனில் யார் யார் இருக்கா அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஸ்பாட்டில் போய் டைலாக் கொடுப்பாரு. எஸ், கண்டிப்பாக சில ஆக்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டைலாக் கேட்பாங்க அப்படின்னா அசிஸ்டன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற டைலாக்கை எழுதி அந்த ஸ்பாட்டில் கொடுப்பாங்க. அதை மெமரி பண்ணி அவங்க நடிப்பாங்க தவிர்த்து முன்னாடியே ஒரு ஸ்கிரிப்ட் புக்கு, ஸ்கிரிப்டு அப்புறம் டைலாக்ஸ் அப்படின்லாம் அவர் எழுதுனதே இல்லை. அந்த சீன் என்ன சீன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டண்ட்டாக அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் டைலாக் சொல்லி கொடுப்பாராமா. இப்படி ஒரு டேரக்டர் நம்ம பார்த்துருக்கவே முடியாது. ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி என்னென்னா, இவர் ஒரு படத்தோட ஷூட்டிங்க்கு அப்போ ஸ்கிரிப்ட் புக்கை பார்த்தீங்கன்னா ரிவர் பக்கத்தில் எடுத்திருந்திருக்காங்க. தெரியாமல் அதில் தவறி விழுந்துருச்சு. அந்த காலம்ல ஸோ அவ்வளோவா ஜெராக்ஸ் எடுத்து வைக்கிறது, பிரிண்ட் எடுத்து வைக்கிறது, கம்ப்யூட்டரில் ஸ்டோர் பண்ணுறதுன்னு எதுவுமே இல்லாதனால அந்த ஒரு ஸ்கிரிப்ட் புக் தான் இருந்திருக்கு. அது தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. மொத்த ஆக்டர் ஆக்ட்ரஸுமே அவங்க க்ரூவுமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறாரு இவர் அப்படின்னு யோசிச்சா அடுத்த இருபது நாளுக்கு தேவையான சீன் எல்லாமே அன்னைக்கு நைட்டே உட்காந்து எழுதியிருக்காரு. இதெல்லாம் எப்படி அப்படின்னா அவர் மெமரியிலே அவ்வளவும் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்திருக்காரு. அவருக்கு தெரியுது இந்த படத்தில் இந்தந்த சீன் தான் வரப்போகுது அப்படின்னு அவ்வளோ பர்ஃபெக்டாக எல்லாத்தையுமே யோசிச்சு வச்சிருந்திருக்காரு. அதனால தான் அவர்னால ஒரே நாளில் ஃபுல் படத்தோட டைலாக்ஸும் சீன்ஸும் எழுத முடிஞ்சிருக்கு. சத்யராஜ் சாரே சொல்லியிருக்காரு, என்னதான் நான் நிறைய பேர்த்து கூட ஒர்க் பண்ணாலும் மணிவண்ணன் கூட ஒர்க் பண்ணுற மாதிரி வராது. ஏன்னா அவன் கிட்டத்தட்ட என் ஃப்ரெண்டு தான், அதனால ஜாலியாக பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும், ஷூட்டிங்காட்டே இருக்காது அப்படின்ட்டு. கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம ஸ்க்ரீன்லேயே பார்த்துருக்கோம். அதனால தான் அது அவ்வளோ நல்லா வந்திருக்கு. இந்த காலத்தில் சோஷியல் மீடியா சப்போர்ட் இருக்கனால டேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக நிறைய டைலாக்லாம் படத்தில் வைக்கிறாங்க. ஏன்னா அது அவ்வளோவா பேக் ஃபயர் ஆகுறது இல்லை அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அந்த காலத்திலேயே சோஷியல் மீடியான்னு ஒன்று இல்லாத காலத்திலேயே எல்லாத்துக்குமே எதிர்த்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் அவரோட பார்வை என்ன, அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கா அப்படின்னு மட்டும் யோசித்து அரசியல் ரீதியாக நிறையா படத்தில் நிறையா டைலாக் எழுதியிருக்காரு. அந்த டைலாக்கெல்லாம் இப்போ வரைக்குமே மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள் அவர் எவ்வளோ பெரிய ஜீனியஸ் அப்படின்ட்டு. அவரோட நடித்ததில் நிறைய படம் நம்மளுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒன் ஆஃப் தி கிரேட்டஸ்ட் மேக்கிங்னா அமைதிப்படை. உங்களுக்கு எந்த படம் பிடிச்சது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தமிழ் சினிமாவும் தமிழ் ஃபேன்ஸும் கண்டிப்பாக மணிவண்ணன் சாரை எப்போவுமே மிஸ் பண்ணுவோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.